தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு உருவிழந்த சமூகங்களில் இறை வடிவத்தை மீட்டெடுத்தல். உருவிழந்தன்றது வந்து உருவத்தை இழந்த, உருவிழந்த, நம்ம ஒரு அழகான உருவம் இருக்கிறது, அந்த உருவத்தை நம்ம இழந்து விட்டோம்னா அது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமான காரியம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற சமூகம் அப்படின்னா அந்த மாதிரி என்ன மாதிரி சமூகம் இருக்கு? ரெண்டு விதமான சமூகத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று என்னன்னா தேவனை பற்றி தெரியாத சமூகம், அது உருவிழந்த சமூகம். ரெண்டாவது என்னன்னா தேவனை பற்றி தெரியும், ஆனா தேவன் நினைப்பது போல அவர் எதிர்பார்ப்பதை போல நம்ம நடக்காவிட்டால் நாமும் உருவிழந்த சமூகம் தான். அப்ப இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. இதுல வந்து நம்ம முதலாவது நம்ம என்ன பார்க்கலாம்னா, தேவன் நம்மை தெரிந்து கொள்கிறார். தேவன் நம்மை தெரிந்து கொள்கிறார். அப்ப நம்ம ஒரு அழகான உருவத்தை நமக்கு கொடுக்கிறார். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? அந்த உருவத்தை நம்ம பாதுகாக்கணும். ஆனா அதுக்கு பதிலாக அதை இழந்து விட்டோம்னா எப்படி? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டோம்னா, டீ காஃபி கையில வச்சிருக்கோம், அதை குடிக்கிறதுக்குன்னு வச்சிருக்கோம். ஆனா சிந்திட்டோம்னா திருப்பி கிடைக்குமா? வேற ஒண்ணு போட்டுக்கலாம், ஆனா அந்த டீ காஃபி கிடைக்குமா? கிடைக்காது. கிளாஸ் டம்ளர் இல்ல மிரர், இதை வந்து உடைச்சாச்சுன்னா அது திருப்பி சேர்க்க முடியாது. சேர்த்தாலும் பல விதமா நம்மள ஒரு நாலஞ்சுக்கு மேல ஃபேஸ் காமிக்குமே ஒழிஞ்சு அந்த முதல்ல இருந்த அந்த அதனுடைய நோக்கம் நிறைவேறாது. அது இல்லாம ஒரு விபத்து நடக்கும் பொழுது சில நேரங்கள்ல ஒன்றுமே இல்லாமல் போய்விடுகிறது. ஆனா அதே இது தேவன் சில நேரங்கள்ல நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு தருகிறார். ரெண்டாவது வாய்ப்பு எப்படி அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம்னா எக்ஸாம், இந்த எக்ஸாம் இல்லைன்னா அடுத்த எக்ஸாம் சொல்றோம் இல்லையா? அதே போல குழம்புல கொஞ்சம் உப்பு இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு திருப்பி ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் ஒரு ரெண்டாவது சான்ஸ் தருகிறதுக்குள்ள ஒரு எக்ஸாம்பிள் தான். சிலர் சொல்லுவாங்க தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு. அது எல்லாமே வந்து நமக்கு தேவன் தருகிற ரெண்டாவது வாய்ப்பு. இப்ப இதுல உருவிழந்து போனது முதல் ஒண்ணு உருவிழந்து போகும்போதுதான் நம்ம ரெண்டாவது தரமா நம்ம என்ன பண்றோம், தூக்கி நிறுத்துக்கிறோம். அப்ப அதுல முதலாவது காரியம் தேடி வருகிற தேவன். நம்ம என்னதான் ஒருவேளை நமக்கு தேவனை பற்றி தெரியாம இருக்கலாம். இப்ப இந்த காலத்துல அநேகர் கடவுள் எங்க, எனக்கு பார்க்கணும், யார் அது, உண்மையான தேவன் யாரு, அதை பார்க்க ஆவலோடு இருக்கிற மக்கள் அநேகரா இருக்கிறாங்க. தேடுறாங்க எல்லா இடத்துலயும், இந்த கடவுள் இருக்காங்க, இங்க இருக்கிறாங்களா, அங்க இருக்கிறாங்களா, எங்கெல்லாம் போய் தேட முடியுமோ எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. நம்ம வந்து முழங்கால் நின்று ஜெபிச்சாலே போதும், தேவன் நம்மை தேடி வருகிறவரா இருக்கிறார். நம்ம வாசித்த முதலாவது வாசிப்புல மீகா 6:1-8 தேவன் ஒரு கேள்வியை வைக்கிறார். கர்த்தருக்கு அவர் ஜனத்தோடு வழக்கு இருக்கிறது. கர்த்தருக்கு நம்மோட வழக்கு இருக்குதா? என்ன வழக்கு? எப்ப நம்ம வழக்கு கொடுப்போம்? ஏதோ ஒரு இது சரியில்லை அப்படின்னு வழக்கு கொடுப்போம். அப்ப தேவன் நம்மளை உருவாக்குன கர்த்தருக்கு நம்மோட வழக்கு இருக்குதா அப்படின்னா என்ன? அப்ப இருந்த இஸ்ரவேலருக்கு சொல்றாங்க, இஸ்ரவேலர் கீழ்ப்படியில நம்ம பைபிள்ல பாக்குறோம், ஆதியில இருந்து முதல்ல இருந்து பார்த்தா அப்பப்ப இஸ்ரவேலர் தப்பு பண்ணுகிறதும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கறதும் அவங்க மன்னிப்பு கேட்ட உடனே சரி மீட்டு எடுக்கிறதும் திருப்பி அவங்க கொஞ்ச நாள் சரியா இருப்பாங்க, திருப்பி தப்பு பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வந்து துவக்கத்துல இருந்து வேதாகம புத்தகத்தின் துவக்கத்துல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம், முதல்ல இருந்தே பார்க்கலாம். இங்க மீகா சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், அதுக்கு முன்னால ஒரு 1ஆம் அதிகார வசனத்துல சொல்றாரு, உன் வழக்கை சொல். அவர் மனுஷன்ட்ட கேட்கிறார், தேவன் வந்து மனுஷன்ட்ட கேட்கிறார், உன் வழக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, அதை முதல்ல சொல்லு. ஏன்னா எனக்கு உன்கிட்ட ஒரு வழக்கு இருக்கு. என்ன? கீழ்ப்படியாமைன்ற வழக்கு இருக்கு. என்ன? நான் என் சித்தத்தை நீ செய்யலைன்ற வழக்கு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் தேவன் இடத்துல நம்ம எவ்வளவு தூரம் குறைப்பட்டிருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். வேற ஒருத்தரும் யாரும் ஜட்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தேவனுக்கு நல்ல வெட்ட வெளிச்சமா தெரியும். நம்ம யாருக்கு வந்து மறைக்க முடியாது. நம்ம எங்க போய் மறைஞ்சிக்கலாம்னு நினைச்சாலும் மறைய முடியாது. தேவனுக்கு நம்ம செய்கிற தவறான செயல்கள் எல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லாம தேவன் அங்க என்ன பண்ணிருக்காங்க, புத்தகத்துல எழுதி வச்சிருக்காங்க. அதனால நம்ம வந்து அதுல இருந்து மறுக்க முடியாது. அப்ப நம்ம வழக்கு என்ன, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல் அப்படின்னு சொல்லி இங்க வந்து மீகா சொல்கிறதை கேட்கிறோம். அப்ப அதுல வந்து கர்த்தர் அவர் ஜனத்தோட வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு? நான் உங்களை எல்லா இடத்துல இருந்து காப்பாத்தினேன், உங்களை வந்து எகிப்துல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்தேன், அத்தனை ஏரோதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்தேன், எத்தனை அற்புதங்கள் பண்ணேன், இன்னும் நீங்க வந்து என்கிட்ட முழு உண்மையா இல்லை. இதுதான் தேவனுடைய வழக்கு. அதுலேயே கடைசியாக 8ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருந்த இருக்கிறார். அவர் வந்து நன்மை என்னதுன்றதை அறிவித்திருக்கிறார். என்னது? நியாயத்தை செய்து. அப்பனா அவர் வழக்குல என்ன? முதலாவது நம்ம அநியாயம் செய்திருக்கிறோம், அதான் அவருடைய முதலாவது வழக்கு. இப்ப அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நியாயம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். ஆனா அவருக்கு நம்ம மேல வழக்கு இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம நியாயம் செய்யலைன்னு அர்த்தம் முதலாவது. ரெண்டாவது, இரக்கத்தை சிநேகித்து. நம்ம இரக்கம் உள்ளவர்களா இருக்கணும். முந்தின காலத்துல எல்லாம் கிறிஸ்தவர்கள்னாலே ரொம்ப பெர்ஃபெக்ட், எல்லாமே நல்லா இருக்கும், ரொம்ப இரக்கம் உள்ளவங்க, ரொம்ப அன்பானவங்க, அவங்க வந்து தேவனை போல எல்லாம் சரியா செய்வாங்கன்ற அது ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா இப்ப அந்த எண்ணம் யாருக்கும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஏன்னா நம்மளும் அவங்க கூட சேர்ந்துட்டோம். நம்மளும் தேவனுடைய அந்த அன்பை வந்து மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளே முதலாவது ஒழுங்கா நம்ம என்ன பண்றது இல்ல, தேவனுடைய அன்புக்குள்ளாக இருக்கிறது கிடையாது, ஜெபத்துக்குள்ளாக இருக்கிறது கிடையாது. ஜெபத்துக்குள்ள இல்லைன்னா தேவனுடைய அன்பு நம்ம கிட்ட இருக்காது. தேவனுடைய அன்பு நமக்கு இல்லைன்னா நம்மளால பிரதிபலிக்க முடியாது, மற்றவங்களுக்கு காண்பிக்க முடியாது. பேர் கிறிஸ்தவர்களா இருந்து நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா பேர் கிறிஸ்தவர்களா இருந்தோம்னா சாத்தான் நம்மை ஆட்கொள்வான். அதனால பேர் கிறிஸ்தவர்களா இருந்தா நம்மளால இப்பொழுது இந்த காலகட்டத்துல, அதுவும் இந்த கடைசி காலகட்டத்துல தேவனிடத்துல கிட்டி சேர முடியாது, சாத்தான் விட மாட்டான். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? இன்னும் அதிகமா தேவனிடத்துல அண்டி சேரணும், அவரை போல இருக்கணும். அவரை போல இருந்தாதான் இரக்கமுள்ளவர்களா இருக்க முடியும், இரக்கத்தை நேசிக்க முடியும். மூன்றாவதாக அங்கே அவர் சொல்லுகிறார், உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னதை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? இந்த மூணு விஷயத்தையும் சொல்லிட்டு இந்த மூணு தான் அவர் கேட்கிறாரு. வேற என்னத்தை உங்ககிட்ட கேட்கிறார் அப்படின்னா, இந்த மூணையும் கொடுக்காதனால அவருக்கு இப்பொழுது நம்ம மேல என்ன இருக்கு? வழக்கு இருக்கு. அவர் நம்ம மேல வழக்கு தொடர்ந்துருக்கிறார். நம்ம அதுல குற்றவாளிகளா அங்க நின்றுட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கணும், நம்ம இடத்துல என்ன குறை இருக்கிறது. ஏன்னா நம்ம பார்த்து மத்தவங்க என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும். நம்மளை பார்த்து மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு சின்ன ஒரு கதை பார்த்தேன். அதாவது ஒரு குரூப் ஊழியம் செய்ய போறாங்க. ஊழியம் செய்யும் போது அதுல வந்து ஹெட் அவங்க தான் என்ன பண்றாங்க, எல்லாரும் கரெக்டான டைமுக்கு வந்துடணும், இப்படி பண்ண போறோம், அப்படி பண்ண போறோம், இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லியாச்சு. அப்ப அந்த இடத்துக்கு எல்லாரும் அந்த டைமுக்கு வரணும். இவங்களுக்கு என்ன பண்ணல, வண்டி கிடைக்கல. இவங்களுக்கு சொந்த வண்டி கிடையாது, அதனால இவங்களுக்கு வண்டி கிடைக்கல. எங்கேயாவது ஏற முடியாம ஏறி போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க ஒருத்தர் சோகத்தோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு அங்க போய் கரெக்டான டைம்ல ஊழியத்துல சேரணும்ன்றது மட்டும்தான் மைண்ட்ல இருக்கு. ஆனா எல்லாரும் நம்மளை பாக்குறாங்கன்ற அந்த எண்ணம் அவங்க மைண்ட்ல இல்ல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த உட்கார்ந்து என்ன இப்படி சும்மா உட்காந்துருக்கீங்க, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க, என்னை கொண்டு போய் அங்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே எங்க ஓகே வாங்க, அவரும் சும்மா தான் உட்காந்துருக்கேன், சரி வாங்க உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது வர்ற வழியில என்ன இவ்வளவு ஸ்லோவா போறீங்க, வேகமா போங்க, நீங்க குத்தம் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல, குத்தம் சொல்லிட்டு தான் போறாங்க. பாவம் எதுவும் பண்ணல, குத்தம் சொல்லிட்டு போறாங்க. சரியா, குத்தம் சொல்லிட்டு போறாங்க. அங்க போய் வேற ஒண்ணும் இல்ல, குத்தம் அவங்க வந்து சும்மா ஏதாவது ஒண்ணு வச்சு திட்டிக்கிட்டே போறாங்க. திட்டிட்டு மட்டும்தான் போறாங்க. ஆனா என்னென்ன வார்த்தை யூஸ் பண்ணாங்கன்னு எல்லாம் தெரியாது, அது வேற லாங்குவேஜ்ல இருந்தனால தெரியல. அது குத்தம் சொல்லிட்டே போறாங்க. இவருக்கு ஏற்கனவே இவர் ஃபெட்டப் ஆகி இருந்தவர், இவங்க குத்தம் சொல்லிட்டு போனதை பார்த்து இன்னும் ஃபெடப் ஆயிட்டாரு. ஃபெடப் ஆயிட்டு போயிட்டு அவங்கள இறக்கி விட்டோன்னே, அப்பா ரொம்ப நன்றி, நான் அவர் கொடுக்குற காசை கொடுத்துட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. அப்ப இவர் திருப்பி சோகத்தோடு உட்கார்ந்துருக்காரு. நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அவங்க என்ன பாதையில போறாங்கன்றது நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. ஆனா அப்பவும் அவங்களுக்கு நம்ம சாட்சியா இருக்கணும். இவர் சோகத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, போறாங்க, போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு, சரி ஆளுக்கு ஆளுக்கு வித்தியாச வித்தியாசமான இடத்துல போங்க, யாரெல்லாம் நீங்க வந்து தேவனிடத்துல கொண்டு வர முடியுமோ அவங்களெல்லாம் கொண்டு வாங்க, ஜெபிங்க, கூட்டிட்டு வாங்க, நம்ம தேவனுக்கு மனுஷரை ஆதாயப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இவங்க அனுப்பி விடுறாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்றாரு, இந்த ஆள்கிட்ட வர்றாரு. அவங்க கூட்டிட்டு வந்த அந்த ஆள்கிட்ட வர்றாரு. வந்து பார்த்தா, என்ன நீங்க ரொம்ப சோகமா இருக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு பேசும்போது அவர் ரொம்ப மனம் உடைஞ்சி, என் வாழ்க்கையே வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கிறேன், என்ன பண்ணன்னு தெரியல, வாழ்க்கையே வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே இந்த மனுஷன் சொல்ற, கிடைச்சான்ப்பா ஒரு ஆத்துமா எனக்கு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா ஏசப்பாவை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படியே அந்த பையனுக்கு என்ன, ஓ இதெல்லாம் இருக்கா, சரி அவரை நம்பிதான் பார்ப்போமே, ஏசப்பாவை நம்பிதான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது அவருக்கு. அப்படி நம்பிதான் பார்ப்போமேன்ற ஒரு எண்ணம் வரும்போது, நீங்க வாங்க, நாங்க ஒரு குரூப்பா வந்திருக்கிறோம், நம்ம குரூப்பா அந்த குரூப்ல போய் சேர்ந்து ஜெபிப்போம் வாங்கன்னு அவர் என்ன பண்றாரு, இவர் கூட்டிட்டு வர்றாரு. குரூப்புக்கு தலைவி யாரு, அவர் பின்னால வச்சு கூட்டிட்டு வந்த ஆளு குரூப்புக்கு தலைவி. அப்ப அந்த குரூப்புக்கு போன அவ்வளவு நேரம் என்ன, ஏசப்பாவை பத்தி நம்பலாம், ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்ச ஆளு குரூப்புடைய தலைவியை பார்த்தோன்னே, எப்பா ஆளை விட்டுட்டு நான் போறேன்ட்டு ஓடி போனவரு, கண் முன்னு தெரியாம ஓடி போனவர், அந்த நிமிஷமே ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டி இறந்து போகிறார். அப்ப அந்த ஆத்மா எங்க போகும்? அந்த ஆத்மா எங்க போகும்? அந்த ஆத்மாவுடைய ரத்தம் அந்த தலைவி மேல விழுந்தது. ஏன்னா நம்ம எப்படி நம்மளை காட்டுகிறோம், நம்ம உருவம் எப்படி இருக்கு? உருவிழந்த சமூகங்களில் இறைவழியை மீட்டுதல். தேவனை வந்து அந்த இடத்துக்கு காட்டணும். காட்டுகிற நம்ம எப்படி இருக்கோம், அதை முதலாவது நம்ம என்ன பண்ணணும், சோதித்து பார்க்கணும். நம்ம எப்படி இருக்கோம், தேவனை பற்றி காட்டுகிற நாம் எப்படி இருக்கோன்றதை சோதித்து பார்க்கணும். அதுக்குதான் இது சொன்னேன். அந்த பொண்ணு கொஞ்சம் நிதானமா, வேற ஒண்ணும் இல்லை, அவங்க தப்பான வார்த்தைகள் எதுவும் யூஸ் பண்ணல, அவங்க எதுவும் தப்பா பண்ணல, திட்டிக்கிட்டே வந்தாங்க. சோர்ந்து போய் இருக்கிற ஒரு மனுஷனை திட்டிக்கிட்டே வந்தாங்க, அந்த மனுஷன் இன்னும் சோர்ந்து தான் போவாப்ல. ஆனா இங்க ஒருத்தன் வந்து உற்சாகத்தை கொடுத்திருக்கான், ஏசப்பா இருக்காங்க வாங்க. ஆனா அதுக்கு முன்னால வந்த சாட்சி அதை மொத்தமா தடைப்பட்டு போட்டுச்சு. நம்ம எப்படி இருக்கோம் இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கோம், யாருனால? அநேக மிஷினரியுடைய காரணங்களால, அவங்க வந்து சொன்ன வார்த்தைகள்னால, அதை நம்பினால நம்ம இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். நம்மளை பார்த்து இன்னும் நிறைய பேர் உள்ள வரணும். எத்தனை ஆத்மாவை நம்ம ஆதாயப்படுத்தி இருக்கிறோம், அது ரொம்ப அவசியம். ஏன்னா உருவிழந்த சமூகத்துல நம்ம தான் போய் சொல்லணும். நம்மளை தான் தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். தேவன் தேடி வருகிற தேவன். அதுல தேவன் அப்பப்ப ஒரு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறார். இப்ப இங்க நம்ம வாசித்ததுல மீகாவை சொல்லலாம்.
ஆகாய் சொல்லலாம், இன்னும் அநேகர், ஏசாயா, எத்தனையோ பேரை நம்ம சொல்லலாம். இதுல நான் ஒரு ஆளை சொல்ல விரும்புறேன், யோனா. நம்ம எல்லாருக்கும் அந்த கதை தெரியும், யோனாவுடைய கதை தெரியும். இங்க யாரும் புதிதா இல்லைன்னு நினைக்கிறேன். யோனாவுடைய கதை தெரியும். அப்ப அதுல முதலாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது யோனாவை தேவன் அழைக்கிறார். போ, 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்துல இது பண்ணும்போது, அபிதாபாத்தின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, அவர் நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். இப்ப அங்க ஒருத்தவங்க என்ன பண்றாங்க? தீமை செய்யறாங்க, தவறு செய்யறாங்க. தேவன் தேடி போறார், அவங்க தேடி வரல, அவங்க தேடி வரல, ஆனா தேவன் தேடி போகிறார். அந்த ஆத்துமாக்கள் எனக்கு வேணும், அவங்க என் பிள்ளைங்க கெட்டு போறாங்க, அக்கிரமம் பண்றாங்க, அவங்க அக்கிரமம் என்னை எட்டிருச்சு, அவங்க தப்பு பண்றாங்க, தப்பு பண்ணக்கூடாது, மனம் திரும்பணும், என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி அங்க அவர் என்ன பண்ணுகிறார்? அனுப்புகிறார். இங்க ஒருத்தர் வந்து அனுப்புறாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு? இவர் அங்க போகாம கீழ்ப்படியாமை அங்க நடக்குது, வேற இடத்துக்கு போறாரு. நமக்கு இப்ப அது போக்கஸ் கிடையாது. ஆனா தேவன் என்ன பண்றாரு? அப்பமா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து ரெண்டாம் தரம் திருப்பி கூப்பிடுறாரு. அது எப்பன்னா யோனா 3ஆம் அதிகாரத்துல திருப்பி கூப்பிடுறாரு. இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். சோ இங்க நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய ஊழியக்காரர் தீர்க்கதரிசி என்று கூப்பிடப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம வழி விலகி போறாரு. ஆனாலும் அதுல கிருபையுள்ள தேவன். நம்ம தேவன் எடுத்த உடனே அடிச்சாருன்னா எல்லாரையும் அடிச்சு போட்டுருணும், ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம செய்யற ஒவ்வொரு தப்புக்கும் தேவன் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம யாருமே நிக்க முடியாது. ஆனா கிருபையுள்ள தேவன், அவர் மன்னிப்பின் தேவன், மன்னிக்கிறார். அவர் மன்னிச்சு இவர் என்ன பண்றார்? போ திருப்பி சொல்றார். நம்ம ஒவ்வொருத்தரும் தேவன் நம்ம தெரிந்தெடுத்த பாத்திரங்கள். அதனாலதான் இங்க உட்கார்ந்துருக்கிறோம், அதனாலதான் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். நம்மை கொண்டு யாரோ ஒருத்தருக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்காக நம்மளை வைத்திருக்கிறார். நம்ம அமைதியா உட்கார்ந்து இருந்தோம்னா முடியாது. எஸ்தர் இடத்துல மொர்தெகாய் கேட்கிறாரு, இந்த நேரம் நீ அமைதியா இருந்தனா ரட்சிப்பு வேற இடத்துல இருந்து வரும், ஆனா நீ உன்னுடைய குடும்பத்துக்கு கிடைக்குமான்றது சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார். இந்த நேரம் அவங்கள ராணி ஆக்குனதுக்கு ஒரு முகாந்திரம் இருந்தது. சாவுதான். அவர் ராஜாக்கு முன்னால ராஜா கூப்பிடாம ராணி போய் நிக்க முடியாது. நின்னா அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்க தலை துண்டிக்கப்படும்.
பயம்தான். இப்ப இருக்கிற மாதிரிதான். நீ ஏசப்பா பத்தி சொன்னியா அவனை பிடிச்சு உள்ள போடுவேன், எல்லா அடி தடி எல்லா இடத்துலயும் நம்ம பாக்குறோம், எல்லா இடத்துலயும் பாக்குறோம். ஆனா அதே நேரத்துல ஏங்கி நிக்கிற மக்கள் அநேகர் இருக்கிறாங்க. இன்னும் தேவனுடைய வருகை வரல. ஏன்? இன்னும் ஒரு ஆத்மா எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் தேவனை அறியாமல் இருக்கிறது. அந்த ஆத்மாவுக்கு நம்மளுடைய வார்த்தை போய் சேரணும். நமக்கென்று கொடுக்கப்பட்ட ஆத்மாவுக்கு நம்ம நம்மளுடைய வார்த்தையை சொல்லியிருக்கோமா? நம்ம அங்க போய் நிற்கும் போது, ஜட்ஜ்மெண்ட்ல போய் நிற்கும் போது நம்மளிடத்துல கேட்பாங்க. நம்மை சுற்றி நம்ம கிட்ட இருக்கிற மக்களை நம்மளை ஆத்மாவாக கொடுத்திருக்கிறார். அதை நம்ம செஞ்சிருக்கோமா? அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். இல்லைன்னா நம்ம இடம் எங்கன்றது நமக்கு தெரியும். தேவனுடைய செயல், அவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பர்பஸை நம்ம பண்ணலைன்னா நம்ம எங்க போவோம், பண்ணுனா எங்க போவோம்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை நாம செய்கிறோமா? இன்னும் தேவனுக்கு நமக்கு வந்து ஒரு வழக்கு இருக்கிறதா? அதை நம்ம பார்க்கணும். இங்க தேவன் தேடி வருகிற தேவன் மட்டும் இல்லை, இப்ப நினிவேயை கண்டு தேடி வருகிறார். நினிவேக்கு வந்து ஒரு ரட்சிப்பு வேணும். அதனால சரி ஒரு ஆளை அனுப்புவோம். யாரை அனுப்புறது? யோனாவை அனுப்புவோம். யோனா தான் அதுக்கு சரியான ஆள். இல்லைன்னா தேவன் அவனை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். யோனா சரியான ஆள், சரி அவன் போட்டோம். ஆனா அவன் என்ன பண்ண, முதலாவது கீழ்ப்படியில. கொஞ்சம் மேரியை யோசித்து பாருங்க. மேரி வந்து தேவதூதன் வந்து நீங்க ஒரு குமாரனை பெறுவீங்கன்னும் போது அவங்க சந்தேகம் வருது. நான் வந்து இன்னும் புருஷனை அறியேனே அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. ஆனாலும் ஏதோ ஒண்ணு உண்மை சுத்தம் எதுனாலும் எனக்கு ஓகே. ஆனா அன்னைக்கு மட்டும் அவங்க கீழ்ப்படியாம இருந்திருந்தாங்கன்னா, இல்ல என்னால முடியாது வேற ஆளை பாத்துக்கோங்க, இல்ல இந்த யோனாவை மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சிருந்தாருன்னா, இல்ல பயந்து இருந்தாங்கன்னா, இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பாமா? நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்துருப்போமா? இந்த உலகத்துக்கே சுவிசேஷத்தை அனுப்புன அந்த இயேசு கிறிஸ்துடைய தாய் அன்றைக்கு அவங்க எஸ்ன்னு சொல்லலைன்னா நீங்க நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்துருப்போமா? அந்த ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்குமா? ஒன்றுமே இருந்திருக்காது. அவங்க எல்லாவற்றுக்கும் இமீடியட்டா சரண்டர் பண்ணனாலதான் நமக்கு இந்த ரட்சிப்பு. இப்போ உருவிழந்த சமூகத்துக்கு நாம் முன் சென்று அவர்களுக்கு வார்த்தைகளை சொல்ல வேண்டும். அது நமக்கு மேல விழுந்த கடமை. நீங்க எங்கனாலும் போய், இவன் மத்தேயு கடைசி அதிகாரம் கடைசி வார்த்தையில அவர் பரலோகத்துக்கு ஏறி போறதுக்கு முன்னால சொல்லுகிறார், எல்லா இடத்துலயும் போய் நற்செய்தியை அறிவித்து சீஷர்களை உருவாக்குங்கன்னு சீஷர்கள் இடத்துல, அதாவது தேவ பிள்ளைகளை உருவாக்குங்கன்னு சீஷர்கள் இடத்துல சொல்லிட்டு போறார். இப்ப நான் அது நம்ம கையில விழுந்த கடமை. அப்ப தேவன் தேடி வருகிறார். நினிவேக்கு தேடி வந்தாரு, இவர் போகல, ஆனாலும் விடல. என் நினிவே மக்கள் தேவனை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அவரை வந்து என்ன பண்றாரு, அங்க அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்டோன்னே ரெண்டாவது தடவை கரெக்டா அவர் வேலையை செஞ்சிடுறாரு. செஞ்சுட்டு முடிச்சுட்டு இவர் வந்து என்ன சொன்னார், 40 நாள், 40 நாளுக்குள்ள நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை வந்து கர்த்தர் தண்டிக்க போறான்னு. ஆனா நினிவே மக்களையும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த சமூகம் இம்மீடியட்டா ராஜா முதற்கொண்டு உடனே என்ன பண்ணாங்க? ஜெபிச்சாங்க. காதுள்ளவன் கேட்க கடவன்னு பைபிள்ல அத்தனை தடவை எழுதியிருக்கு. காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னா நமக்கு காது இல்லைன்னு அர்த்தமா? இல்ல. தேவ வார்த்தை நமக்கு வரும்போது அதை கேட்டு அதன்படி நடக்கணும். அதன்படி நடக்கலைன்னா நமக்கு ஒன்று கிடைக்காது, நம்ம இழப்பது அதிகமா இருக்கும். தெபோரா, பாராக், அதுல பாராக்குக்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. பாராக் வந்து போய் அந்த எனிமியை கில் பண்ணணும். கில் பண்ணும்போது அந்த எனிமியுடைய ராஜாவையும் இவர் கொல்வார். அப்புறம் வந்து இவர் வந்து எல்லாம் அவரை வெற்றி சிறந்தவர்னு இவருக்கு பேர் வரும். ஆனா இவர் முதல் தடவை ஒபே பண்ணல, ரெண்டாம் தடவை அவர் ஒபே பண்றாரு. அப்ப ரெண்டாம் தடவை அவருக்கு சொல்லப்படுது, நீ முதல் தடவை ஒபே பண்ணாதனால அதனுடைய புகழ் உனக்கு வராது, அதுக்கு படியா ஒரு பெண்ணுக்கு போகுது, இன்னொரு பெண். அந்த இடத்துல இன்னொருத்தரை ரீப்ளேஸ் பண்றார் தேவன். நம்ம நம்ம வேலையை பண்ணலன்னா அவருடைய வேலை நடக்கும். நம்ம செய்ய வேண்டிய அந்த வேலையை இன்னொருத்தரை கொண்டு அவர் செய்து முடிப்பார். ஆனா நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் நமக்கு வராது. ஆனா அதுக்கு பதிலா சாபமோ பனிஷ்மெண்ட்டோ ஏதோ ஒண்ணு வந்து சேரும். அது நமக்கு வேண்டாம். நமக்கென்று வைத்திருக்கிற காரியத்தை நம்ம செய்து முடிக்க வேண்டும். தேவன் தேடி வருகிற தேவன், இரக்கமுள்ள தேவன், எல்லாவற்றுக்கும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனா கண்டிக்கிற தேவனும் கூட. வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்று சொல்லுகிறார். அநேக இடத்துல அவர் கோபப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சர்ச்சில் போய் நீங்க என்னுடைய இடத்தை வந்து வியாபார ஸ்தலமாக்கிட்டீங்கன்னு அந்த இடத்துல கோபப்படுகிறார். இப்ப நம்ம எப்படி இருக்கிறோன்றதுதான் நம்ம இங்க பார்க்கணும். திருப்பி நான் அந்த கேள்வியை வைக்கிறேன். கர்த்தருக்கு அவர் ஜனங்களோடு வழக்கு இருக்கிறது. நம்மோட அவருக்கு வழக்கு இருக்குதா? வழக்கு இருந்தா நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது. அவர் சொல்லுகிறத நம்ம செய்யும் பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இதோ இந்த நேரத்துக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ எங்களை உம்மை பாதபடியில வைக்கிறோம். எங்களை முழுமையாய் உம்முடைய உம்மண்டையில அப்பா அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அப்ப அந்த உருவிழந்த சமூகத்துக்கு அப்பா உம்மை பிரதிபலிக்கிற கண்ணாடிகளாக, உடைந்த கண்ணாடிகளா இல்லாமல் அப்பா நல்ல பிரகாசம் உள்ள பிரதிபலிக்கிற கண்ணாடிகளாக நாங்கள் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருத்தரையும் எடுத்து பயன்படுத்துங்க. எங்களிடத்துல இருக்கிற குறைகள், குற்றங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாம் அகற்றி போட்டு அப்பா எங்களை உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக எடுத்து பயன்படுத்த ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறேன் அன்பு பிதாவே, ஆமென்.